வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை பயன்படுத்தி டீ வைக்கிற முறை தான். நிறைய பேருக்கு கூட டீ வைக்கலாங்க இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில். அப்படி ஒரு நன்மை இருக்குது. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ரைஸ் குக்கர் தான் வச்சுருக்கேன், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர். இதுக்கு ஒரு பேன் இருக்கும். அந்த பேனை வந்து அதில் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. மேலே சாக்கெட் சுவிட்ச் ஆன் பண்ணிடணும். இப்போ வந்து ஐநூறு எம்எல் பால், அரை லிட்டர் பால் நான் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி கலக்கலை. நீங்கள் எப்படி பால் காய்ச்சுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ரைஸ் குக்கரை அந்த பட்டனை கீழே இறக்கி விட்டு குக்கிங் மோடில் கொண்டு வரணும். நான் இன்னும் தெளிவாகவே ஷார்ட் வந்து காமிக்கிறேன். இப்போ பாலை நம்ம மூடி போட்டும் காய்ச்சலாம், மூடி போடாமலும் காய்ச்சலாம், நம்ம விருப்பம்தான். ஸோ இப்போ மூடி போட்டிங்கன்னா பாதி திறந்த மாதிரி மூடி வைங்க. அப்போ தான் நிறையா பால் சேர்த்திங்கன்னா பொங்கி வராமல் இருக்கும். பாருங்கள், மேலே சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே இந்த சுவிட்சை கீழே இறக்கி விட்டால் மேலே குக்கிங்கில் ரெட் லைட் எரியுது பாருங்கள். அதான் குக்கிங் மோடில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தான் பேன் நல்லா ஹீட் ஆகும். ஸோ நம்ம பேனும் கொஞ்சம் பெருசு, பால் வந்து குறைவுன்றதுனால ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே பால் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். நான் பால் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவேன். இப்போ பாருங்கள், நமக்கு பால் நல்லாவே கொதிச்சிருச்சு. டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். நிறையா பேருக்கு நீங்கள் டீ போடுறதா இருந்தாலும் தாராளமாக போடலாம். இல்லை ஒரு ஒரு நேரம் விடிய காலையில் நம்ம எழுந்திருக்கும் போதே சிலிண்டர் காலி ஆகிடும், எல்பிஜி சிலிண்டர். அந்த நேரம் எடுத்து மாற்றுறதுக்குள்ளே நமக்கு ஒரு எரிச்சல் வந்தாலும் வரும். அந்த நேரத்தில் நமக்கு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ பால் கொதித்த உடனே அதை எடுத்து இன்னொரு பவுலில் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதே பேனில் தான் நம்ம டிகாஷனும் போட போகிறோம். நான் பேனை வந்து கழுவலை, இதில் டிகாஷன் போட போகிறதுனால அப்படியே தான் ப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ நான் எடுத்துருக்க கிளாஸில் முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். அதாவது ஒரு முந்நூறு எம்எல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தண்ணீர் சேர்த்துருக்கிறேன் நான். சேர்த்துட்டு நீங்கள் ஒன்ஸ் அந்த பேனை எடுத்துட்டிங்கனாலே வார்ம் மோடுக்கு வந்துடும். அதாவது இந்த ஆஃப் மோடு மாதிரி இது கீப் வார்ம், அதுக்கு வந்து ரெட் லைட் எரியும். இப்போ மறுபடியும் நான் சுவிட்சை இறக்கி விட்டதுனால குக்கிங் மோடு வருது. அதனால் எப்போவுமே அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ மூடி போடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே தண்ணி வந்து கொதி வந்துடும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது, தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம போடுற அளவு வந்து குறைவுன்றதுனால. இப்போ இதில் நீங்கள் என்னென்னலாம் சேர்ப்பீங்க நீங்கள் டீ போடுறதுக்கு அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு மிளகு தட்டி வச்சு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக ஏலப்பொடி சேர்த்துப்பேன், ஏலக்காய் பொடி. ஸோ நம்ம விருப்பம் போல் உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு டீ தூள், நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் டீ தூள் சேர்க்குறேன். எந்த டீ தூள்னாலும் நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்துடுங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதி வரட்டும். அது படிப்படியாக ஒன்று ஒன்றா சேர்க்கணும். அப்போ தான் அந்த டிகாஷன் கொதிச்சு வர டைமுக்கு கரெக்டாக இருக்கும். டீ தூள் சேர்த்து டிகாஷன் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதோடைய எசன்ஸே வந்து லூஸ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி. அதனால் அது ஒரு மூணு நிமிஷம் அதுதான் கொதிக்கணும். அப்போ அந்த டைமுக்குள்ளே நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும். இப்போ டீ தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கிறேன் நான். இப்போ இந்த ஒரு நிமிஷம் கொதி வந்ததும் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நீங்கள் வெள்ளை சக்கரை சேர்த்தாலும் சரி, நாட்டு சக்கரை சேர்த்தாலும் சரி, நம்ம விருப்பம். நான் நாட்டு சக்கரை தான் சேர்ப்பேன். நான் ஒன்றரைலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வந்து இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
ஸோ வீட்டில் கொஞ்சம் நிறையா பேர் வராங்க, கெஸ்ட்டுங்க நிறையா இருக்கிறாங்க அப்படின்ற டைமில் இந்த மாதிரி நம்ம ரைஸ் குக்கரில் கூட நிறையா டீ எல்லாம் வைக்கலாம். நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை பயன்படுத்தி சாம்பார் எப்படி வைக்கிறது, பாயாசம் எப்படி வைக்கிறது, ஒன் பாட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் ரெசிபிஸ்ன்னு தனியாக ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருக்குறேன். அது நிறைய பேர் விரும்பியும் பார்க்குறாங்க. உங்களுக்கு அது விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ பால் சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா பால், அதை நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றி வச்சிங்கன்னா ஆறிடும். அது கொஞ்சம் வெது வெதுப்பாக பால் சேர்த்தா தான் டீ வந்து சுவையாக இருக்கும். ரொம்ப கொதிக்க கொதிக்க பாலையும் டிகாஷனில் சேர்க்கக்கூடாது. நான் வந்து இப்போ அதில் அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இல்லை இப்படி வேண்டாம், பால் வந்து எனக்கு காய்ச்சிட்டேன், டிகாஷனும் ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் பால் ஒரு கிளாஸில் எடுத்துகிட்டு டிகாஷனை மட்டும் எடுத்து கூட வடிகட்டிக்கலாம், நம்ம விருப்பம் போல தான். இப்போ இதை சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்மளுடைய டீ முடிஞ்சிருச்சுங்க. இதோடைய ஸ்ட்ராங்னஸ்ஸு நமக்கு தேவையான நிறம் வர வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணும், என்ன மாதிரி கலர் வேணும், அது வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் டீ போடுறது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு எல்பிஜி சிலிண்டர் இல்லை, அந்த மாதிரி நேரத்தில் டீ போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்கனவே இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளை மாதிரி பல பேர் செய்கிறாங்க அப்படின்னு. நன்றி.